Hello friends, welcome to Hema's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா mutton biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம video க்குள்ளே போகலாம்.
நம்ம ஒரு 10 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நெய் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா சூடாகட்டும். சோம்பு, பட்டை, லவங்கம் ஒரு 5 எடுத்திருக்கேன். 3 ஏலக்காய், ஒரு 3 பிரிஞ்சி இலை நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம ஆனியன் ஆட் பண்ணிடலாம். நான் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லைஸ் பாருங்கள், ரொம்ப மெலிஸ் மெலிசாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு நீங்கள் நிறையா ஆனியன் எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இங்கே ஒரு 3 ஆனியன் பெருசு பெருசு எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். நான் ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அது நான் 3 நல்லா கட் பண்ணியிருக்கேன். 3 நான் அப்படியே முழுசாக போட்டிருக்கேன். இப்போ அதை நாங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன உடனே நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். 2 டொமேட்டோஸ் ஆட் பண்ணுறேன். இதை நான் நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் மெலிசா. இப்போ இதை நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. தண்ணி வச்சுருக்கேன். நான் இப்போ இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்க்குறேன். ஒரு 3 லவங்கம் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 பிரிஞ்சி இலை. இப்போ நான் ஒரு பட்டை போட்டுக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா கொதி வரட்டும். நம்ம இதில் அரிசி போட்டு சாதம் வடிச்சிக்க போகிறோம். இப்போ இதில் நான் ஒரு 150 கிராம் கர்ட் சேர்க்குறேன்.
நம்ம கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கர்ட் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் போடுற அந்த மீட் ரொம்ப சாஃப்டாக குக் ஆகும். நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ நான் இதில் அரிசி சேர்த்துக்க போகிறேன். அரிசி போட்டுட்டேன். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம 2 ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, மசாலா ஃப்ளேவர்ஸ் ரொம்ப நல்லா வருது. கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதனால நான் இப்போ ஒரு 6 கிளாஸ் தண்ணி சேர்க்க போகிறேன். இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே சிக்கன் வேக வச்சதுனால நம்மளுக்கு கொஞ்சமாக கொதிச்சா போதும். நம்ம அரிசி சேர்த்துடலாம். சிக்கன் சாப்பாடு ஆஃப் பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வாட்டர் ட்ரைன் பண்ணிவிட்டு இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாயில் பண்ணி வச்சிருக்க ரைஸை இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்க, நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் கொத்தமல்லி புதினா ரெண்டும் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ தம் பண்ண போகிறோம். நான் ஒரு பிளேட் போட்டு இதை நல்லா மூடிடுறேன். இப்போ தம் பண்ணுறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு குண்டா எடுத்திருக்கேன். அதில் ஃபுல்லாக தண்ணி நிரப்பி இந்த பிளேட் மேலே நம்ம வைக்க போகிறோம். பாருங்கள், இப்படி நான் தம் வச்சுருக்கேன்.
15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வந்திருக்கு. அரோமா நல்லா வருது. ரைஸ் கூட பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு. மட்டன் பீஸ் கூட பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நீங்கள் இது வீட்டில் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹேமாஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.